ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை 7வது பாசுரம். கீசு கீசு என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பெய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்பக் கைபேர்த்து வாச நறுங்குழலாட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தயிரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். கீச்சு கீச்சு என்றெங்கும் ஆனைச்சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பெய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்பக் கைவேர்ந்து வாச நறுங்குழலாட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். இன்னொரு பண்ணை எழுப்புறார். முதல்ல புள்ளும் சிலம்பினாள்னு ஒரு பண்ணை எழுப்பியாச்சு, இது இன்னொரு பெண். அந்த பொண்ணை கழுந்துரு, நம்ம திருப்பாவை நோன்புக்கான காலம் வந்து விட்டது, விடியற் காலை ஆகிவிட்டது. அந்த பொண்ணும் ப்ரூஃப் கேட்குறான், எப்படி சொல்கிறேன் நீங்கள் காத்தால் ஆகிடுதுன்னு. கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ. ஆனை சாதம் என்று மலைநாட்டில், அதாவது மலையாள ராஜ்யத்தில் அழைக்கப்படுகின்ற பறவை, அதெல்லாம் கீச்சு கீச்சு கீசு கீசுங்கிறது கீச்சு கீச்சுன்னு சத்தம் போடுறதே, கலந்து பேசின பேச்சரவம் அவைகளெல்லாம் பேசுகிறதாம், புரிஞ்சுல, சத்தம் போடலை, பேசின பேச்சரம். அந்த பெரிய சத்தம் ஒன்று காதில் விழலையா, காத்தால ஆயிடுத்து எழுந்திரும். அதுக்கடுத்து வேறும் அல்ல அல்ல அது சொல்ல முடியாது, அவங்களும் கத்தும் எப்போ மாறும் அப்படின்னு. இல்லை இன்னொரு ப்ரூஃப் சொல்கிறோம் கேளு. வாசனருங்குழல் ஆட்சியர், நாலாவது லைனில் இருக்க அந்த வாசனருங்குழல் ஆட்சியர். சாதாரணமாக ஆட்சியர்களிடத்தில் ஒரு குணுங்கு நாறு, குணுங்கு நாரும் அப்படின்னு சொல்கிறோம். குணுங்குன்னா இந்த வெண்ணெய், தயிர், பால் இதெல்லாம் அவன் ஆடையில் பட்டு உடம்புல பட்டு அதெல்லாம் ஒரு மாதிரி என்ன சொல்கிறது, மக்கி ஒரு ஸ்மெல்லு வரும். அந்த குணுங்கு நாறு கவிச்ச நாத்தம் வரும். அந்த நாத்தம் வரக்கூடிய ஆட்சியர்கள் இவர்களெல்லாம் வாசனருங்குழல் ஆட்சியர் அப்படின்னு வாசனை வீசுகின்ற கூந்தலை உடைய ஆட்சியர்கள். அவன் என்ன பண்ணுறான், காசும் பிறப்பும் கலகலப்ப, காசும் பிறப்பும் கலகலப்ப. திருவ ஒரு அர்த்தம் பண்ணியிருக்கான், நம்ம இந்த அர்த்தம் கூட பண்ணிக்கலாம். காசும் இவர்களுடைய கணவன்மார்கள் சம்பாதிச்சதுனால வாங்கி போட்டுன்ற நகைகள் எல்லாம் நகையை பற்றி தான் பேசுகிறான். பிறப்பும் பிறந்த வீட்டிலேருந்து இவர்கள் போட்டு கொண்டு வந்த நகைகள் இவைகளெல்லாம் கலகலப்ப சத்தம் போடும்படியாக புரியுது. அப்படி பெரிய சங்கிலியாக போட்டுன்னு இருக்கான். ஏன் சத்தம் வருது? கை பேர்த்து, கைகளை அசைத்து. கை பேர்த்துன்னா உண்மையாக தயிர் கடையிற போது இந்த கையை உடம்போட ஒட்டின்னு இருக்காது, கொஞ்சம் விரிஞ்சிருக்கும். அதான் கை பேர்த்து. அப்படி கையை ஆட்டுற போது கடை இருந்தால் என்ன ஆகும்? சத்தம் வரும். காசும் பிறப்பும் கலகலப்ப. நான் சொன்னேன், கணவன்மார்கள் போட்ட நகை, அப்புறம் பிறந்த வீட்டிலேருந்து போட்ட நகை, இதெல்லாம் நிறைய போட்டுருக்கான் அவன். ஸோ கையை அசைக்கிற போது சத்தம் போட்டுன்னு வருது. கைபேர்த்து மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ. கற்பனை பண்ணிக்க முடியுறது உங்களால்? அதாவது வாசனருங்குழல் ஆட்சியர் அவன் என்ன பண்ணுறான், கைகளை விரித்து இந்த மத்தில் தயிரை கடைஞ்சின்னு இருக்கான். அந்த சத்தத்தோட காசும் பிறப்பும் கலகலப்ப, அவர்கள் பிறந்த வீட்டிலிருந்து போட்டுன்னு வந்த நகை, பூந்த வீட்டில் கிடைத்த நகை, இதெல்லாம் நிறைய போட்டுருக்கான். அதெல்லாம் சத்தம் போடுறது. இந்த சத்தம்லாம் அவனை கேட்கலையா அப்படின்னு ரெண்டு எவிடன்ஸ். இதுவும் முடிஞ்சிருது. இதுக்கும் அந்த பொண்ணு பதில் என்ன சொல்கிறதான், அவள் தான் 24 மணி நேரம் தயிர் கடைஞ்சிட்டு இருப்பாள், இது என்ன விஷயம் அப்படின்னு சொன்ன உடனே மேலே பேய் பெண்ணே அப்படின்னு கூப்பிட்றான். முதல்ல பேய் பெண்ணேன்னா அப்படி இப்படி ஒரு அறிவு கம்மியாக இருக்கிற பெண்ணே, புரியுதா? பேய் பெண்ணா எல்லாம் உண்மை நிலையை புரிஞ்சிக்காமல் தூங்கிட்டு இருக்கேன், இது கார்த்தால ஆயிடுங்கிறதுனால அங்கே பேய் பெண்ணே. இங்கே நாயக பெண் பிள்ளாய், நீ எங்களுக்கு நாயகமாக இருந்து நடுவில் இருந்து எங்களை இட்டு செல்ல வேண்டியவளல்லோ அப்படின்னு இங்கே சொல்கிறார். அடுத்த அட்ரஸ், மேலே அட்ரஸ் பேய் பண்ணேன், ரெண்டாவது அட்ரஸ் நாயக பெண் பிள்ளாய் அப்படின்னா இப்படி சொல்லலாம்னா இதெல்லாம் இல்லை, இதெல்லாம் உயர்வு நவிர்ச்சியானே. அப்படி அவளை நீ இப்படி பேய் பண்ணு தான் நீனு, ஆனால் நீ வந்து எங்களுக்கு லீடர் அப்படின்னு ஒரு நகைச்சுவையாக சொல்கிற மாதிரி ஒரு பரிகசிப்பு. நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. நாராயணன் மூர்த்தி, நாராயணன்கிற சுவாமி, கேசவன்கிற அவன், இவனை பற்றி நாங்கள் பாடவும் அவனுடைய நாம சங்கீர்த்தனம் நாங்கள் செய்வதை கேட்டுக்கொண்டும் நீ எப்படி படுத்து கொண்டிருக்கலாம் அப்படின்னு சொல்கிறான். இந்த நாராயணன் மூர்த்தி கேசவன் அப்படின்னு ரெண்டு திருநாமமாக பிரிக்காமல் பிரிவா அப்படி அர்த்தம் பண்ணியிருக்கான். நாராயணனாக அவதரித்த, மூர்த்திங்கிறது அவதாரம், நாராயணனாக அவதரித்த கேசவனை நாங்கள் புகழ்ந்து பாடவும் நீ அதை கேட்டுட்டே படுத்துட்டு இருக்கலாமோ அப்படின்னு சொல்கிற மாதிரி இருக்குது. அதான் அர்த்தம். கேசவனை பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ. தேசமுடையாய், நீ வந்து எவ்வளவு தான் நாங்கள் உன்னை பேய்ப்பெண் அப்படின்னு சொல்லி நீ எங்களை நாயகமாய் நின்று எங்களை அழிச்சின்னு போகிறது போகாமல் இப்படி தூங்குறேன்னு நாங்கள் அப்படி உன்னை குறை சொன்னாலும் உன்கிட்ட ஒரு தேஜஸ் இருக்குது. அது என்ன தேஜஸ்ஸு? நீ பெருமானை பற்றி அதிகம் நினைத்து கொண்டிருப்பாய். பெருமானிடம் வந்து ரொம்ப பிரியமுடையவள் நீ. அந்த தேஜஸ் இருக்க நீ திற திற திறவு சொல்லலாம், திற சொல்லலாம், திற வாசல் கதவை திற விழித்துக்கொள் எங்களோடு சேர் தேசமுடையாய் திற ஏலோர் எம்பாவாய் அப்படின்னு படிச்சுக்கணும். திற வேலூர்னு இருக்குது, திறன்னு அவன் அட்ரஸ் பண்ணுறான் அவனை திறக்க சொல்லி. இந்த பாசுரம் குலசேகர ஆழ்வாருக்கும் பொருத்தம் அப்படின்னு பெரியவா சொல்லியிருக்கான். ஏன்னு கேட்டால் முதல்ல இந்த ஆனை சாத்தன் அப்படிங்கிறது கேரள நாட்டில் இருக்கிற ஆனை சாதம், அவங்க வலியன்னு கூடுவா போல இருக்குது. அந்த ஆனை சாதம் என்கிற அந்த பறவை இவன் வந்து பிரிவார்த்தம் பண்ணிக்கிற போது பரத்வாஜ பட்சிகள்னு சொல்கிறான் பெரியவா. இந்த இதுவும் எழுதியிருக்கான் அவன். ஸோ குலசேகர ஆழ்வார் மலைநாட்டில் பிறந்தவர். ஆனை சாதம் மலைநாட்டில் இருக்கிற ஒரு பறவை, அது ஒன்று. ரெண்டாவது அவர் வந்து நாயக பெண் பிள்ளாய், சாரி பேய் பெண்ணே அப்படின்னு இந்த பெண்ணை அட்ரஸ் பண்ணுறார். பெரியாழ்வார் ஒரு பாசுரத்தால் தன்னையே பேயின்னு சொல்லியிருக்கார், பெருமாள் பேரை சொல்கிற பேயின்னு. ஸோ அதனால் அவருக்கு இந்த குலசேகர ஆழ்வாருக்கு பொருத்தமான அவருடைய பாசுரம், அவரை பற்றின பாசுரம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி நாயக பெண் பிள்ளாய், அவர் கூடல் நாயகன் அப்படின்னு தன்னை சொல்லிப்பார் அவரோட பாசுரங்களெல்லாம். அதனால் நாயகம் அப்படி. அப்புறம் தேசமுடையாய், அவருக்கு தேசம் இருந்தது அப்படின்னு கூட நம்ம அர்த்தம் பண்ணிக்கலாம். ஆக இவ்வாறாக இந்த பாசுரத்தில் எழுப்பப்படுகின்ற பெண் குலசேகராழ்வாரோட குணத்தை பிரதிபலிக்கிறார் அப்படி பிரதிபலிக்கிறாள் அப்படின்னு சொல்லுவாள் இந்த பாசுரம். அப்புறம் நாயக பெண் பிள்ளாய்னா ஆழ்வார்களோட லிஸ்ட்டில் நடுவில் இருக்கிறவர் போல குலசேகர ஆழ்வார் அப்படின்னு இன்னொரு இது உண்டு. ஆகையினால் இவ்வாறாக இது குலசேகர ஆழ்வாரின் குணங்களை பிரதிபலிக்கிற ஒரு பெண்ணை எழுப்புகிற பாசுரம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். கீசு கீசு என்றெங்கும் ஆனை சாத்தன் கலந்து பேசின பேச்சரவம் கேட்டிலையோ பெய்ப்பெண்ணே, காசும் பிறப்பும் கலகலப்ப கை பேர்த்து வாசனருங்குழல் ஆட்சியர் மத்தினால் ஓசைப்படுத்த தைரரவம் கேட்டிலையோ, நாயகப் பெண் பிள்ளாய் நாராயணன் மூர்த்தி கேசவனைப் பாடவும் நீ கேட்டே கிடத்தியோ, தேசமுடையாய் திரவேலோர் எம்பாவாய். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.